அனைவருக்கும் வணக்கம். இன்றையும் பிரதான செய்திகளுடன் நான் உங்களை சந்திக்கின்றேன். கணேசின் குரலுக்காக கணேசின் குரல் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். மன்னார் படுகொலை குற்ற ஒப்புதல் வழங்க சந்தேக நபர்கள் சம்மதம். கட்டுநாயக்காவில் சூடு, மூன்று பேருக்கு காயம். நூற்றி எட்டு கிலோ கஞ்சா குருநகரில் மீட்பு, நால்வர் கைது. இதுபோன்ற செய்திகளை விரிவாக ஆய்வோம். மன்னார் படுகொலை குற்ற ஒப்புதல் வழங்க சந்தேக நபர்கள் சம்மதம். மன்னார் மாவட்ட நீதிமன்றத்துக்கு முன்பாக இடம்பெற்ற படுகொலைகள் தொடர்பில் சந்தேக நபர்கள் மூவரும் நீதவான் முன்னிலையில் குற்ற ஒப்புதல் வாக்குமூலம் வழங்க வாக்குமூலம் வழங்க முன்வந்துள்ளனர். இதையடுத்து அவர்கள் மூவரும் இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். மன்னார் நீதிமன்ற வளாகத்துக்கு முன்புள்ள கோட்டை வீதியில் கடந்த பதினாறாம் தேதி வியாழக்கிழமை காலை ஒன்பது இருபது மணியளவில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் உயிரிழந்ததுடன் மேலும் இருவர் படுகாயமடைந்தனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு உயிலங்குளம் நொச்சி நொச்சிக்குளம் பகுதியில் இரு தரப்பினருக்கிடையில் மோதலில் சகோதரர்கள் இருவர் வாள்வெட்டு இலக்காகி உயிரிழந்துள்ளனர். அதே குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் உட்பட பலர் படுகாயமடைந்தனர். இந்த சம்பவத்தில் வாள்வெட்டு தாக்குதலை நடத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மன்னார் நீதிமன்றம் நீதிமன்றம் சுருக்கு முறையற்ற விசாரணைக்கு முன்னிலையாக நீதிமன்றத்துக்கு வருகை தந்த போதே அவர்கள் இலக்கு வைத்து மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பித்தனர். சம்பவ இடத்தில் நொச்சிக்குளத்தைச் சேர்ந்த இருவர் உயிரிழந்தனர். பொன் உட்பட இருவர் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்ட நிலையில் பேசாலையில் வைத்து சிப்பாய் ஒருவர் கைது செய்யப்பட்டார் என்று நேற்று முன்தினம் போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்துடன் தொடர்புடைய மற்ற நபர் உட்பட இருவர் கடந்த சனிக்கிழமை தென்னிலங்கையில் கைது செய்யப்பட்டனர். அவர்களில் ஒருவர் கடந்த ஆண்டு அடம்பனில் வைத்து ஒருவரை சுட்டுக் கொன்ற சம்பவத்துடன் தொடர்புடையவர். அந்த கொலையை நீதிமன்றத்துக்கு முன்பாக முன்பா அந்த அந்த கொலை நீதிமன்றத்துக்கு முன்பான கொலையும் சகோதரர்களின் கொலைக்கு பழிதீர்க்கும் சம்பவங்கள் என கைது செய்யப்பட்டவர்கள் வாக்களித்துள்ளனர். சந்தேக நபர் மூவரும் மன்னார் நீதவான் நீதிமன்றில் நேற்று முன்தினம் மாலை முற்படுத்தப்பட்டனர். போலீஸ் காவலில் வைத்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுக்க போலீசார் விண்ணப்பம் செய்தனர். அதனை ஆராய்ந்த நீதவான் நேற்று நேற்று வரை மூவரையும் போலீஸ் காவலில் வைத்து விசாரிக்க அனுமதி அளித்து கட்டளை வழங்கினார். இந்த நிலையில் மூவரும் நேற்று மாலை மன்னார் நீதிவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டனர். இதன்போது சந்தேக நபர் மூவரும் நீதிமான் நீதவான் முன்னிலையில் குற்ற ஒப்புதல் வாக்குமூலத்தை வழங்க மன்றிடம் வேண்டுதல் வைத்தனர். அதனால் போலீஸ் தடுப்பு கா தடுப்பு கட்டளையை நீ நீடிக்காது சந்தேக நபர்கள் மூவரையும் இன்று செவ்வாய்க்கிழமை வரை விளக்கமறியலில் வை வைக்க உத்தரவிட்ட நீதவான் இன்று குற்ற ஒப்புதல் வாக்குமூலம் பதிவுக்கு அனுமதி அளித்துள்ளார். கட்டுநாயக்காவில் துப்பாக்கிச்சூடு, மூன்று பேருக்கு காயம். கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் நேற்று திங்கட்கிழமை பிற்பகல் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் மூவர் காயமடைந்தனர். விமான நிலையத்தில் விமான நிலையத்தில் விலங்குகள் மற்றும் பறவைகளால் ஏற்படும் ஆபத்துகளை கட்டுப்படுத்தும் கட்டுப்படுத்தும் விதமாக செயற்பட்டு வரும் குழுவினர் கூட்டமாக பறந்திருந்த பறவைகளை விரட்டுவதற்காக நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டிலே இந்த அசம்பாவிதம் இடம்பெற்றுள்ளது. நூற்றி எட்டு கிலோ கஞ்சா குருநகரில் மீட்பு, நால்வர் கைது. யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் நூற்றி எட்டு கிலோ கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. அவற்றை கடத்தினார்கள் என்ற குற்றச்சாட்டில் நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களில் இருவர் குருநகரையும் ஒருவர் பூநகரியையும் இன்னொருவர் மன்னாரையும் சேர்ந்தவர்கள் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்களை சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தும் நகர்வுகளும் போலீசாரால் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. Mahintha என்னும் சிங்கம் ஒருபோதும் திணறாதாம். புலிகள் அமைப்புக்கு முடிவு கட்டிய Mahintha ராஜபக்ச ஒரு சிங்கம், அந்த சிங்கம் ஒருபோதும் திணறாது என்று ஜனாதிபதி அனுரவுக்கு பதிலடி பதிலடி கொடுத்துள்ளார் Mahintha ராஜபக்சவின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே. அவர் மேலும் தெரிவித்ததாவது, டயஸ்பேராக்களின் ஒப்பந்தத்தை நிறைவேற்றவே டயஸ்போராக்களின் ஒப்பந்தத்தை நிறைவேற்றவே மஹிந்தவை அவர் தற்போது வசித்து வரும் மாளிகையில் இருந்து வெளியேற்றுவதற்கு சூழ்ச்சி நடக்கிறது. தமது கட்சி ஆதரவு ஆதரவாளர்களை உற்சாகப்படுத்துவதற்காகத்தான் ஜனாதிபதி என்பதையும் மறந்து அனுரகுமார திசாநாயக்க எச்சரிக்கை விடும் வகையில் உரையாற்றியுள்ளார். Mahintha ராஜபக்சவின் பாதுகாப்பை குறைத்து அவருக்கு உயிர் அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் முடிவு எவ்வித மீளாய்வுமின்றி தன்னிச்சையாக எடுக்கப்பட்டுள்ளது என்பது அவரின் உரையின் மூலம் உறுதியானது. முப்பதாயிரம் ரூபாய்க்கு எங்கு வீடு பெற முடியும்? அந்த தொகையில் முன்னாள் ஜனாதிபதி ஒருவருக்கு பொருத்தமான வீட்டை பெற முடியுமா? எனவே இது சண்டித்தனமான அறிவிப்பாகும். Mahintha ராஜபக்சவை இவ்வாறு பழிவாங்குவதற்கு இனியும் இடமளிக்க வேண்டாம் என மஹிந்தவை நேசிக்கும் மக்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். முப்பது வருட கால போரை முடித்த தலைவருக்கு எப்படி முப்பதாயிரம் ரூபாய்க்கு வீடு தேட முடியும்? Mahintha ராஜபக்சவிடம் கா சண்டித்தனம் காட்ட முன்பு முன்னர் பாதாள குழுக்களிடம் அந்த சண்டித்தனத்தை கா காண்பியுங்கள். மஹிந்தவை வீட்டை விட்டு வெளியேற்றுவதையோ தேசிய மக்கள் சக்தி வாக்களித்தார்கள். இது மஹிந்தவை வீட்டை விட்டு வெளியேற்றுவதற்கு வெளியேற்றுவதையே வெளியேற்றுவதற்காகவே தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தவர்கள் எதிர்பார்க்கின்றனர். இது அரசியல் பழிவாங்கல் அல்ல, டயஸ்பேராக்களின் சூழ்ச்சி. அந்த டயஸ்பேராக்களின் ஒப்பந்தத்தையே அரசாங்கம் நிறைவேற்றுகின்றது. Mahintha ராஜபக்சவை ராஜபக்சவை திணற வேண்டாம் என கூறுகின்றார். போரை முடித்த சிங்கம் ஒருபோதும் திணறாது என்றார்.